மனம் மகிழ் சேனலுக்கு உங்களை எல்லாத்தையும் அன்போடு வரவேற்கிறேங்க. நாம் இன்றைக்கி செய்ய போகிறது வெங்காய வடகம். இது வந்து தாளிப்பு வடகம்னு சொல்லிக்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். சின்ன வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பந்தழை. வெங்காயத்தை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் நம்ம இப்போ சேர்க்க போகிற பொருள், முதல்ல உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்தது கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பந்தழை இதை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு, மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். நைட் ஃபுல்லாக ஊற வச்சு
இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்ததை நல்லா கெட்டியாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும். அப்போ தான் வெயிலில் வைக்கும்போது உடையாம இருக்கும். 15 நாளாவது இது நல்லா வெயிலில் எடுத்து வச்சா நம்ம ஒரு வருஷம் வரைக்குமே யூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி உருண்டை பிடிச்சதை இந்த மாதிரி தட்டில் மாற்றிட்டேன். இதை கொண்டு போய் இப்போ வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நமக்கு சின்ன சின்ன உருண்டையாக கிடைக்கும். இது குழம்பு தாளிக்கும் போது, அதுக்கப்புறம் தொக்கு மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வாசனையே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி.